எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஆனா யாருமே எதிர்பார்க்காத சமயத்துல பண்ணி முடிச்சிருக்காங்க. நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு நடக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா திடீர்னு இன்னைக்கு மதுரையில மாநாட்டுக்கான பூமி பூஜையை நடத்தி முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி எப்ப மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிற டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தளபதி அனௌன்ஸ் பண்ண டேட்ல ரெண்டு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, மதுரையில இரண்டாவது மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பா 6 பேர் கொண்ட குழு மதுரையில இடம் தேர்வு செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரி மதுரையில இடத்தை செலக்ட் பண்ணி இன்னைக்கு பூமி பூஜையும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநாடு நடக்கும் அப்படின்ட்டு தளபதியும் அறிவிச்சிட்டாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி ரெண்டு பெரிய முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்னு 1999 ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் தளபதிக்கு திருமணம் நடந்திருக்கு. சோ அந்த டேட் தளபதியோட திருமண நாள். இன்னொன்னு தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட பிறந்த நாளும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான். சோ இது எல்லாத்தையுமே தளபதி தெரிஞ்சுதான் வச்சாரா இல்ல எதிர்பாராத விதமா கனெக்ட் ஆயிடுச்சா அப்படின்ட்டு தெரியல. எது எப்படியோ தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. சோ இந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் போக போறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா மதுரையில இருக்க தளபதியோட ரசிகர்கள் அண்ட் தொண்டர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்க ஊர்ல தளபதி மாநாட்டை நடத்த போறாரு, உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பா, தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.